திருச்சி மாநகராட்சியுடன் பதினோரு ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவரங்கம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பதினோரு ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழக அரசை கண்டித்து போராட்டம் நடத்த முயன்ற சின்னதுரை என்ற விவசாயிகள் சங்க தலைவர் நேற்றிரவு வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் சோமரசம்பேட்டையில் இன்று கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவர் திடீரென தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது.
அதவத்தூர் பஞ்சாயத்து வந்து மாநகராட்சியோட சேர்க்கிற எதிர்ப்பு தெரிவித்து தான் போராடிட்டு இருக்கான். நாங்கள் ஏற்கனவே கிராம சபை கொடுத்த தீர்மானம் போட்டால் போனாங்க. இது எத்தனை ரெண்டு மூணு தீர்மானம் போட்டாச்சு. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க சொன்னாங்க, அங்கேயும் கொடுத்தாச்சு. அறவழிலாம் போராடி இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் போராடி தான். ஆனால் இப்போ நான் உத்தே அதான் உத்தேச பட்டியலில் விட்டுருக்கேங்கிறாங்க. இந்த அதவத்தூர் பஞ்சாயத்தை நாங்கள் மாநகராட்சியோட சேர்க்கறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சு எதுக்கு உத்தேச பட்டியலில் விட்றோன்னு நான் கேட்குறேன். சொல்ல புரியுங்களா? இங்கே விவசாய சங்க தலைவர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க வீட்டில். அவரை விடல இன்ன வரைக்கும் இங்கே. ஏன்னா விவசாய சங்க தலைவர் அவர் தான் பேசுகிறாருங்க, அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் போராடுறதுக்கு வழி விட வேண்டியதானே, ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியலையே என்னன்ட்டு.
போராட்டத்தில் பங்கேற்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் திரண்டதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மாநகராட்சியுடன் கிராம ஊராட்சிகளை இணைத்தால் நூறு நாள் வேலை உள்ளிட்ட திட்டங்கள் பறிபோகும் என்றும் வரிகள் உயரும் என்றும் கிராம மக்கள் கூறினர். இணைப்பு திட்டத்தை கைவிடாவிட்டால் போராட்டம் வலுப்பெறும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர்.